படித்த அனைவரும் ஞானிகளும் அல்ல, படிக்காத அனைவரும் முட்டாள்களும் அல்ல. மன்னரின் அரசவையில் ராஜாராவ், ராமன் என்ற இரண்டு அமைச்சர்கள் இருந்தனர். ராஜாராவ் அதிகமாக படித்திருப்பதால் தன்னைத் தவிர அனைவரும் முட்டாள்கள் என கருதினார். குறிப்பாக கடைத்தெருவில் படிக்காமல் கடை வைத்திருக்கும் வரதனை முட்டாள் என கேலி செய்வதுண்டு. ராஜாவும் ராஜாராவ் அதிகமாக படித்திருப்பதால் அதை தட்டி கேட்பதில்லை. இதனை அறிந்த ராமன் சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார். ராஜாராவ் அரசவைக்கு வராத
ராஜா இந்நாட்டின் மிகப்பெரிய முட்டாள் யார் என்று கேட்க,
ராமன் வேறு யார், நம் ராஜாராவ் தான் என்றார். நிரூபித்து காட்ட முடியுமா என்றார் ராஜா. கண்டிப்பாக என்றார் ராமன்.
நமது ராஜாராவிடம் அரசருக்கு தங்களது தாடி தேவைப்படுகிறது என கூறி 10 காசு கொடுத்து எடுத்து வரச் சொல்லுங்கள் என்றார். அதன்படி சேவகனும் ராஜாராவிடம் சென்று ராஜாவுக்கு உங்களது தாடி தேவைப்படுகிறது என கூறினான்.
ராஜாராவும் அரசருக்கா, உடனே எடுத்துச் செல்லுங்கள் என்று 10 காசுகளை வாங்கிக் கொண்டு தாடியை கொடுத்து விட்டார். அப்படியே கடைத்தெருவில் கடை வைத்திருக்கும் வரதனிடமும் தாடியை எடுத்து வரச் சொன்னார். சேவகர்கள் வரதனிடம் தாடியை கேட்க வரதன், தாடியை முதலில் என் தந்தையின் காரியத்திற்காக எடுத்தேன், 20 காசுகள் செலவானது. மறுபடி என் தாயின் காரியத்திற்காக எடுத்தேன், 30 காசுகள் செலவானது. இப்பொழுது எடுக்க வேண்டுமென்றால் 50 காசுகள் செலவாகும். ஆக மொத்தம் 100 காசுகள் கொடுத்தால் என் தாடியை தருகிறேன் என்றார்.
சேவகனும் 100 காசுகளை வரதனிடம் கொடுத்துவிட்டு தாடியை எடுத்துச் சென்று ராஜாவிடம் நடந்ததை கூறினான். இதை கேட்ட ராமன் ராஜாவிடம் 10 காசுகளுக்கு தாடியை கொடுத்த ராஜாராவ் அறிவாளியா, 100 காசுகளுக்கு தாடியை கொடுத்த வரதன் அறிவாளியா என்று கேட்டார். ராஜாவுக்கு நன்றாக புரிந்தது, அறிவு என்பது வெறும் நூல்களை படிப்பதனால் மட்டுமே வந்துவிடாது என்று.